srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு புதிய மாதம், மே மாதம் 1ஆம் தேதி. அண்ட் இன்னைக்கு தொழிலாளர்கள் தினம், லேபரர்ஸ் டே. எந்த உலகத்தில் எத்தனை எல்லாத்துக்கும் ஒரு டே இருக்குது, ஆனால் இந்த தொழிலாளர்கள் தினம் அப்படிங்கிறது இருக்குது பாருங்களேன். எவ்வளோ உழைக்கிறோம் அண்ட் எத்தனை பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு 90% நம்ம பார்த்தோன்னா உழைப்பாளிகள் அங்கீகாரம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையில் உழைப்பவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அங்கீகாரம் கிடைப்பதே கிடையாது. அது சனியினுடைய பாவமா அல்லது செவ்வாயினுடைய அந்த தாக்கமா அப்படிங்கிறது தெரியல. பட் ஸ்டில் இன்னைக்கு ஒரு புதன்கிழமை, அழகான ஒரு காலை பொழுது, குரு பெயர்ச்சி வேற பார்த்தீங்களா இன்னைக்கு. ஸோ எல்லா நாளுமா சேர்ந்தது. இன்னைக்கு சந்திரன் திருவோண நட்சத்திரம் இருக்கிறதுனால ஸ்ரவணம், புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு குரு பெயர்ச்சி, தொழிலாளர்கள் தினம் அண்ட் மாதப்பிறப்பு எல்லாமா சேர்ந்து ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சரி, என்ன சொல்கிறாங்க கிரக நிலைகள் மற்ற எல்லாருக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும்? அண்ட் இன்னைக்கு குரு பெயர்ச்சியினுடைய பொது பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அவங்க ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு போயாச்சு. ஸோ நான் ஒரு வருஷமாக பலன் சொல்லும்போது குரு உங்களுடைய ஜென்ம ராசியில் அப்படி இப்படியே நான் ஒரு வருஷமாக சொல்லியாச்சு. ஸோ இதுக்கு மேலே ரிஷபத்துக்கு தான் அதை சொல்ல முடியும். இன்னைக்கு குரு பகவான் மேஷத்துலேருந்து கிளம்பிட்டாரு. ஸோ ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கார். வைகாசி மாத பிறப்பில் சூரியனும் மாறிடுவார். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அதாவது அப்படி மடையை திறந்து எப்படி வெள்ளம் ஓடுதோ அந்த மாதிரி நற்பலன்கள் நிறைய உங்களுக்காக காத்திருக்கு. அண்ட் நிறையா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் நல்லா இருக்குது. அண்ட் இன்றைக்கி I think most of நிறைய பேருக்கு ஹாலிடேயாக இருக்கும், அதனால் வீட்டில் இருப்பாங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டான ஒரு டேயாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் இன்றைக்கி நான் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நவகிரகத்துக்கு போய் தீபம் போடுங்க போதும். அண்ட் இதில் எத்தனை தீபம் போடணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். 3 விளக்கேற்றுங்க. இன்றைக்கி திருவோண நட்சத்திரம், அதனால் நீங்கள் சந்திரன் உங்களுக்கு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் பெருமாள் கோயிலுக்கும் சென்று தீபம் போடலாம். ஸோ இன்றைக்கி ஹரியும் வணங்கி ஹரனையும் வணங்கினால் மேஷராசி நேயர்களுக்கு நல்லது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைக்கி குரு பகவான் உங்கள் ராசியில் வராரு. ஸோ இந்த குருவின் வருகையானது புதன்கிழமையான இன்று உங்களுக்கு நல்ல பெருத்த லாபத்தை கொடுக்கும். சந்திரன் பாக்கியத்தில் இருக்கார். ரிஷபராசி அன்பர்களுக்கு அதே ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இன்றைய நாளில் இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபராசி அன்பர்களுக்கு பல மன நிறைவுகளை கொடுக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நல்லது நடக்கும். இன்னைக்கு குரு பெயர்ச்சி நான் எனக்கு இப்படி ஒரு நல்லது நடந்தது, ஸோ சென்டிமெண்ட்டாக எனக்கு இந்த இயர் குரு பெயர்ச்சி இந்த வருஷம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அலுவலக விஷயங்கள், குடும்ப விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய நாளில் என்ன இறைவனை வழிபாடு செய்தால் உங்களுக்கு இந்த மாதம், இந்த நாள் மற்றும் குரு பெயர்ச்சிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெண் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் ஆலயத்திற்கு செல்லலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். 12ஆம் இடத்திற்கு குரு பகவான் வராரு. என்ன இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ குரு பெயர்ச்சியில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, 2 negatives make a positive. அந்த மாதிரி அஷ்டமி திதி நமக்கு வந்து சந்திராஷ்டமம். ஸோ 2 நெகட்டிவ் பாம் ஷெல் மாதிரி இது நம்மளை பாசிட்டிவாக மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சூப்பரான டிப் நான் சொல்கிறேன். லேடிஸ் எஸ்பெஷலி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் இன்றைக்கி தங்கமோ வெள்ளியோ போய் வாங்குங்க. அதுவும் குறிப்பாக தங்கம் வாங்குங்க, நிறைய சேரும். என்ன அஷ்டமியில் அதுவும் புனர்பூச சந்திராஷ்டமத்தில் குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக போய் ஒரு ஸ்வர்ணம் வாங்குங்க. அண்ட் இன்றைக்கி ஸ்வர்ணம் தானம் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. கடகராசி நேயர்கள், குரு பகவான் லாபத்தில் வந்துட்டாருப்பா. இதுக்கு தான் நம்ம 1 இயராக வெயிட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த குரு பகவானுக்கு வந்து லாபத்தில் வரக்கூடிய இந்த காலகட்டம் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் கண்டிப்பாக வேலை விஷயத்தில் இன்றைக்கி வந்து நீங்கள் எதுக்காவது புதுசாக அப்ளை பண்ணணும், இல்லை வேறு வேலையெல்லாம் மாறணும், இல்லை நம்ம போய் யாரையாவது மீட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துக்கலாம். குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவும் சாதகமாக இருக்குது. இன்றைக்கி கருட பகவானை வணங்குறது ரொம்ப நல்லது. அதனால் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி கருட பகவானுக்கு நெய் விளக்கேற்றி உங்கள் பிரார்த்தனைகளை செய்தால் இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களில் பல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியானது குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். கொஞ்சம் நமக்கு அது மனசுல சஞ்சலங்கள் ஏற்படும். இன்னைக்கு எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம முயற்சி செய்து பண்ண வேண்டாம். அதுவும் குறிப்பாக அலுவலக விஷயமாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இன்னைக்கு சூரிய பகவான் நமக்கு பாக்கியத்தில் சுக்கிரனுடன் இருப்பது பெரிய சிறப்பு. குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்தாலும் கூட இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று வரக்கூடிய செய்திகள் நற்செய்திகளாகவே இருக்கும்.
கன்னிராசி நேயர்கள், கேது பகவான் ராசியிலேயும் 7ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு திருமணம் சம்பந்த விஷயங்களில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். பட் என்ன பாக்கியத்தில் இன்னைக்கு குரு வந்துட்டாரு. எடுத்த காரியம் எல்லாமே அவங்களுக்கு நல்லபடியாக முடியும். ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் இயர் அப்படின்னு சொல்லணும்னா கன்னிராசி நேயர்களுக்கு சொல்லலாம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு, அதுவும் ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திரம் சித்திரையை விட குரு பெயர்ச்சி ஹஸ்தம் நட்சத்திரத்திற்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் கன்னிராசி நேயர்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணலாம். அண்ட் இன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு போய் தீபம் போட இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை தரும். துலாம் ராசி நேயர்கள், குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். இதில் விசாக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏன்னா நம்மளுடைய ராசி அதிபதியே வந்து குரு பகவான் தான். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அவர் 8ஆம் இடத்திற்கு போகிறதுனால நிறைய கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் நான் ஏற்கனவே பலன்லேயே வேற சொல்லிட்டேன். ஸோ நமக்கு 8ஆம் இடத்திற்கு போகும்போது என்ன விதத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, தேவையில்லாமல் நண்பர்களை நம்பும் பொழுது நமக்கு கோர்ட்டு கேஸு வழக்குன்னு கொண்டு போய் விட்டுடும். ஸோ கொஞ்சம் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு கேப் வரலாம், இல்லை நமக்கு வந்து சண்டை சச்சரவுகள்லாம் வரலாம். அதனால் யாராக இருந்தாலும் கவனமாக இருக்கலாம். இது குரு பெயர்ச்சியினுடைய பொது பலனாக சொல்கிறேன். இன்றைக்கி துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாமே காத்திருக்கு. இதில் சித்ரா நட்சத்திரக்காரர்கள், விசாக நட்சத்திரக்காரர்கள் மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ செலவுகள் நிறைய வரும். இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உறவுகள்கிட்ட சண்டை, ஃப்ரெண்ட்ஸுங்கள்கிட்ட சண்டை, நட்புகள் இடத்தில் பகை ஏற்படும். அண்டு சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு நமக்கு கொஞ்சம் சொத்துல எல்லாம் ஏமாந்துருவோம், பண விஷயத்தில் ஏமாந்துருவோம். அதனால் இன்றைக்கி இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் குரு பகவானுக்கு போயிட்டு கொண்டக்கடலை வந்து தானமாக கொடுங்க, மஞ்சள் வஸ்திரம் தானமாக கொடுங்க. அடுத்தது விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி இந்த குரு பெயர்ச்சியில் 7ஆம் இடத்திற்கு வரார். இது வரைக்கும் எனக்கு யாரையுமே மனசுக்கு பிடிக்கல, கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட மனசு வந்து மாறும். லாபத்தில் கேது இருக்கிறாரு. அதனால் நல்ல உற்சாகத்தோடு நம்ம வேலையை செய்யலாம். இது வரைக்கும் நமக்கு 6ஆம் இடத்துல இருந்த குரு நம்ம எதை சொன்னாலுமே தப்பாக போகும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்தார் வாக்குஸ்தானத்தில். ஸோ இப்போ வந்து நமக்கு 7ஆம் இடத்திற்கு போயிருக்கிறது நிறைய லாபங்களையும் நன்மைகளையும் தரும். அதே மாதிரி இன்னைக்கு இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு அதற்கான இந்த குரு 7ஆம் இடத்துக்கு போகிறார் இல்லையா, ஸோ அதற்கான நல்ல விஷயங்களும் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அதிர்ஷ்டமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம்.
தனுசு ராசி நேயர்கள், ராசிநாதன் குரு இன்னைக்கு 6ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். பட் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. ஸோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நல்ல செய்திகள் இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்கள் வரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் வரும் பொழுது மனசிற்கு ஆறுதல், நிம்மதி, அந்த இன்னைக்கு நாளப்பா நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஃபீல் நிச்சயமாக இருக்கும். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு இந்த 5ஆம் இடத்திற்கு போகிற குரு பகவான் வந்து அதுவும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மையிலேயே உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய மாற்றம். இது வரைக்கும் நமக்கு ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கலாம், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மகர ராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியிலேயே இருந்து குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு போகும்பொழுது குரு சந்திர யோகம் கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு அஷ்டமி திதியாக இருக்கிறதுனால பைரவரை நாம் வந்து வணங்கலாம். பைரவருக்கு உண்டான தீபங்கள் எல்லாம் ஏற்றி பைரவரை பிரார்த்தனை செய்யும் பொழுது இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். கும்பராசி நேயர்கள், ராசியில சனி பகவான், 12ஆம் இடத்துல சந்திரன், நிறைய அலைச்சல். 4ஆம் இடத்துல குரு பகவான் போயிருக்கிறாரு. ஸோ 2ல் ராகு, 4ல் குரு, 12ல் சந்திரன் அண்ட் ஜென்மத்தில் சனி. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு வந்து நான் எப்படி திரும்பினாலும் சிக்கல்பா அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு நாள் தான். அப்போ அந்த நாளில் நாம் எப்படி இருந்துக்கணும்னா ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டும். ஒரு அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, கொஞ்சம் கரெக்டாக டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கணும். 1ஆம் தேதி இன்றைக்கி நம்ம போக வேண்டாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு காலையிலே ஒரு கோயிலில் போய் நம்ம தெய்வ அனுகூலம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வ பிரார்த்தனையை செய்கிறது நல்லது. அண்ட் கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் குழந்தைகளால் பிரச்சனைகள் தீரும். கல்வியில் ரொம்ப தேர்ச்சி பெறாமல் இருந்த குழந்தைகளுக்கு கூட படிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்து அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றி நவகிரகங்களையும் வணங்க கும்பராசி நேயர்களுக்கு நல்ல நாளாக அமையும். மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 1ஆம் தேதியான இன்று நமக்கு வருமானங்கள் வரக்கூடியதாக அமையும். இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் வரும். ராகு புதன் செவ்வாய் ராசியில் இருப்பது உங்களுக்கு ஒரு திருப்தியை தரக்கூடியதாக இருந்தாலும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கணவன் மனைவி உறவில் சில குழப்பங்களை தரலாம். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை மீனராசி அன்பர்களுக்கு. இன்று அஷ்டமி திதியில் இந்த குரு பெயர்ச்சியில் சந்திரன் லாபத்தில் இருக்கக்கூடிய இன்று மீனராசி அன்பர்கள் நவகிரக வழிபாடு செய்து தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றலாம்.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு குரு பெயர்ச்சியில் பொதுவான பலன்கள் பார்க்கலாம்.
குரு பெயர்ச்சி பொது பலன்கள் பற்றி கூறவும். யாரெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பரிகாரம் செய்ய வேண்டும்?
இன்னைக்கு வந்து இந்த குரு பகவான் ரிஷப ராசியில் சுக்கிரன் வீட்டில் இருக்காரு, ஒரு பகை வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ இது வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அளவில் ஆன்மீகத்தில் நிறைய ஒரு மாற்றங்கள் வரும், ஒரு எழுச்சி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம சண்டை போட்டு தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய விஷயங்களுக்காக போரிடுவது அப்படிங்கிறது வரும். இது நம்ம தமிழ்நாட்டில் வருமா அப்படின்னா உலக அளவில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அவங்கவுங்க அவங்களுக்கான உரிமை போராட்டத்தில் ஈடுபடுறதும் அந்த உரிமையில் நமக்கு அது வெற்றி கிடைப்பதற்குமான ஒரு இதை வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தில் உண்மையான ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் போலியாக இருப்பவங்களுக்கு தண்டனையும் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் வீட்டில் வந்து குரு இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல வறட்சி இருக்கும். அதே சமயத்தில் நிறைய இடங்கள்ல மழையின் அளவு அதிகமாக இருக்கும். ரெண்டுமே இருக்கும் சமமாக. இந்த சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீரினால் போர் வருவது, அப்போ கடல்சார் போர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ குரு வந்து மேஷத்தில் இருந்தார் செவ்வாய் வீட்டில். நம்ம ரஷ்யாவில் வந்து வார் பார்த்தோம், எப்படி வந்து நெருப்பினால் நிறைய இடங்கள்ல அழிவு அப்படிங்கிறத உலக அளவில் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த தடவை எப்படி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கடல் நேவி, அதாவது கப்பல் சார்ந்த போர் அப்படின்னு சொல்கிறது, கப்பல் மூலமாக நடத்தக்கூடிய போர்கள் வந்து உலக அளவில் இந்த வாட்டி நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை, எக்கனாமிக் க்ரோத் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த மட்டும் நல்லா இருக்கும். பட் அதே சமயத்தில் நமக்கு வந்து ஒரு யூரோப்பியன் கண்ட்ரீஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூகே மாதிரியான கண்ட்ரீஸில் கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கும் அங்கே வந்து உங்களுக்கு அந்த பணத்தட்டுப்பாடு வருவதற்குமான இது இந்த குரு பெயர்ச்சி வந்து கொடுக்கும். ஸோ கொஞ்சம் இப்போ வந்து படிக்கிறதுக்கெல்லாம் வெளிநாடு போகிறதுக்கு யூரோப்பியன் கண்ட்ரீஸ் மாதிரி நீங்கள் நம்பி போனீங்கன்னா வேலை வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். அண்ட் அடுத்தது சுக்கிரன் குரு வீட்டில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நிறைய மாற்றங்கள் வரும். புதிதான முறையில் படிப்பு சொல்லி தர்றதோ இல்லை பாடத்திட்டத்திலேயே புது வகையான விஷயங்கள்லாம் வருவதற்கோ கூட மாற்றங்கள் எல்லாம் வந்து உண்டு. அதனால் ரிஷபத்தில் குரு இருப்பது நமக்கு சாதகமாக, சுக்கிரன் வந்து பகை வீடு அப்படின்னு சொன்னாலும் கூட இப்போ சனி பகவான் வந்து சிம்மராசியில் இருக்கும்போது என்ன சொல்லுவோம், சனி பகை தான் சூரியனுக்கு. பட் இருந்தாலும் சில நன்மைகளையும் தருவார், கெடுதலையும் தருவார். கிரக ரீதிகள் வந்து நம்ம அந்த அந்த சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே நெகட்டிவாகவே எல்லாமே இருக்காது, அண்ட் எப்போவுமே பாசிட்டிவாக எல்லாமே இருக்காது.
சுக்கிரன் வீட்டில் குரு வந்துட்டாரு, அது பகை, அது நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னால் அது முழுமையாக தப்பு. அண்ட் குரு சுக்கிரன் வீட்டுக்கு வரும்பொழுது எல்லாமே நல்லது பண்ணுவார் அப்படின்னாலும் தப்பு தான். ஸோ நம்ம இது நாள் வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு புதுவிதமான நோய் வைரஸ் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த நோயில் வரும்பொழுது என்ன ஆகும்னா, இந்த வைரஸ் வந்து வயிறை பாதிக்கும். இது வந்து உலக அளவில் நிறைய இடங்கள்ல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் மனிதர்களுக்கு ஒரு கேடு அப்படிங்கிறது இந்த சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கும்போது இருக்கும். இதில் ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய திருமணங்கள் நடக்கும், டைவர்ஸ் ரேட்ஸ் கம்மியாகும், அண்ட் பெண் குழந்தைகளினுடைய பிறப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அண்டு குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய அடுத்த 12 மாத காலமும் நமக்கு இந்த மாதிரியான ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கும். இந்த குருவின் மாற்றத்தை வைத்து தான் இந்த குரோதி ஆண்டினுடைய பலனை கணிக்கப்பட்டது. ஸோ குரோதி ஆண்டின் பலனில் செவ்வாய் நமக்கு ஆட்சியாக வந்தாலும் கூட குருவோடைய மாற்றம் சுக்கிரன் வீடை வைத்து தான் நிறையா கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் பற்றி சொல்கிறதும், என்ன மாதிரியான இயற்கை சீற்றங்கள்லாம் வரும்னு சொல்கிறதும் குரு நமக்கு சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதை சார்ந்து தான் நடக்குது. அதனால் சுக்கிரன் வந்து குருவுக்கு பகையாக இருந்தாலும் கூட பல நல்ல நிறைய விஷயங்கள், உலகத்திற்கு சாதகமான விஷயங்கள், இப்போது இந்த அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மேன்மை இருக்கும். விவசாயத்துறையை சார்ந்து நிறைய இளைஞர்கள் இப்போ போகிறாங்க. இன்னும் அதிகமான ஈடுபாடும் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் இன்னும் நிறையா நமக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கும் உறுதுணையாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்பொழுது எந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால் சுக்கிரன் வீட்டுக்கு குரு வந்துட்டாரு, ரிஷபம் வந்து நல்லா இருக்காது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அண்டு இந்த மாதிரியான பெயர்ச்சிகள் தனிப்பட்ட ஜாதகத்தில் பலனை கொடுப்பதை விட உலக அளவில் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் அதிகமாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நினைக்கிறோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.